நான் வைத்தியர் KANAGAMARIAPPAN பேசுகிறேன். இந்த பதிவு எல்லாத்துக்கும், அதாவது வந்து சின்ன பசங்களுக்கும் இருக்கும், பெரிய ஆளுங்களுக்கும் இருக்கும். சைனஸ் பிரச்சனை, அந்த மூக்கு தண்டுவடலில் விரிய, அதாவது வந்து அடைச்சிக்கிட்டே வரும், நீர் மாதிரி சேர்ந்துடும். அந்த நீர் சேரும் போது இதனால் வரக்கூடிய உபாதைகள் பார்த்திங்கன்னா தலை வலிக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா சளி பிடிக்கும், கோல்டு அப்பப்போ வந்து இருமல் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி எப்படின்னா மூக்கு அடைப்பு, சுவாச குழாயில் வந்து அந்த நம்ம எப்படின்னா அடைப்பு மாதிரி அந்த மூக்குத்தண்டில் வந்து ஒரு வகையான எப்படின்னா அடைப்பு மாதிரி நீர் மாதிரி சேர்ந்து அடைச்சிக்கிட்டே வரும். அதை அடைக்கும் போது நமக்கு இதனால் தொண்டை வலியும் வரும், முகத்தில் அங்கங்கே எப்படின்னா தொட்டாலே நீர் கோத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் எப்படின்னா இது வந்து அந்த நடுத்தரம் ஏஜ் உள்ள பசங்களுக்கு நிறைய பேர் இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் நிறையா பார்த்தீங்கன்னா கோல்டான, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, ஐஸ் தண்ணி அந்த மாதிரி குடிக்கிறது நிறையா வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் நிறையா வந்து ஒரு சில பேர் நிறையா சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் ஐஸ்கிரீம் நிறையா சாப்பிடுவாங்க, ஆனால் அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஒரு சில ஏன்னா உடம்பு வந்து ஏற்றுக்கிற இதை பொறுத்து இருக்குது, முறைகளை பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது அந்த வரக்கூடிய அந்த சளி எல்லாமே இதாயிரும். அந்த மூக்குத்தண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூடிக்கிட்டே வரும். மூடியும் போதுன்னா அந்த நீர் மாதிரி இப்போ சேர்ந்து அந்த நீர் அழுத்தம் வந்து அதிகமாக கொடுக்கும். அந்த நரம்புல அழுத்தம் கொடுக்கும்போது நமக்கு வந்து மூச்சு திணறல் மாதிரி கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த இதை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து, இயற்கை சார்ந்து இயற்கை ஊட்டும் முறையில் இந்த மருந்தை நீங்கள் வீட்டில் செஞ்சு பயனளிங்க. அவ்வளோ அற்புதமாக கேட்கும். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே ஒன்றும் இல்லை, நம்ம வெள்ளிக்கிழமைனா வீட்டில் எப்படின்னா சாம்பிராணி போடுவாங்க. இப்போ யாரும் வீட்டில் எப்படின்னா சாம்பிராணி போடுறதில்ல, செயற்கையாகவே ஒரு இது மாதிரி சாம்பிராணி கட்டி மாதிரி வச்சு எழுதிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சிரட்டை, சிரட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சி, கொட்டாங்குச்சி ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரு பாதி கொட்டாங்குச்சி எடுத்துக்கிட்டு அந்த சாம்பிராணி போடுற அந்த கரண்டியில் அதை வந்து கொட்டாங்குச்சியை கொளுத்தி உள்ளே வச்சுக்கணும், கங்கலாக்கிக்கணும். கங்கலாக்கிட்டு அதுக்கு அந்த கங்கல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேப்ப இலை இருக்குது பாருங்கள், வேப்ப இலையை உருவி அந்த சின்ன சின்ன குச்சி இருக்கும், அந்த குச்சியை வந்து ஒரு மூணு குச்சி எடுத்துக்கணும், சின்ன குச்சி. அதை வந்து சிசரில் வச்சு சின்ன சின்னதாக வெட்டி போட்டு அந்த அந்த நெருப்பில் பச்சையாக போட்டணும். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு வசம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு மூணு வெத்தலை பச்சையாகவே சேர்த்துக்கணும். வெத்தலை வெத்தலை வந்து நல்லா கிழிச்சி போட்டுடணும். அப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு அரிசி வீதம் பச்சை கற்பூரம், இல்லை கொஞ்சம் பெருசாக கூட போடலாம், பச்சை கற்பூரம் அதில் போடணும். இந்த நாலுத்தையும் அதில் போடையில் புஷ்ஷுன்னு நல்லா புகை வரும். அந்த புகையை நம்ம பக்கத்தில் வச்சு தான் மோந்து பொடி எப்படின்னா மோப்பம் எடுக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது சுவாசிக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லை. தூரக்கமாக ஒரு ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு ப அந்த ஒரு ரூமில் நம்ம அதை தூரமாக தள்ளி வச்சுட்டு அந்த வரக்கூடிய புகையை வந்து நம்ம மோந்து பார்க்கணும்.
லைட்டாக, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, காலையில் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி, அது அந்த தூரத்துக்கு வச்சு நம்ம அந்த புகையை வந்து ஒரு அஞ்சு தடவை இல்லை ஒரு பத்து வாட்டி நல்லா அப்படி மோந்து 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 நம்ம மூச்சை வந்து நல்லா உள்ளே இழுத்து இழுத்து விடணும். இழுத்து இழுத்து விடும்போதுன்னா அந்த மருந்து உள்ளே போயிட்டு அந்த சுவாச குழாய் இதை வந்து நல்லா விரியும். விரியும் போது இதனால் வரக்கூடிய தலை பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, மூக்கு தண்டு பிரச்சனை, கோல்டு பிரச்சனை, தொண்டை வலி பிரச்சனை, எல்லா வலியுமே சரி போயிடும், சரியாயிரும். இது வந்து அதிகமாக இருந்ததுன்னா மூணு நாளைக்கு செய்யலாம். காலையில் ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி, காலைல ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி, காலைல ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ரெண்டு, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மூணு நாளைக்கு செய்யணும். இந்த மாதிரி செய்யும் போது இது வந்து சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம இது மாதிரி நம்ம செய்யணுமா? கிடையாது. வீட்டில் எல்லோருமே நம்ம இது வந்து எப்படி சொல்லணும்னா, பிரச்சனை இருக்கோ இல்லையோ, இதை நம்ம வந்து அதை நம்ம அந்த அதில் வரக்கூடிய அந்த புகையை வந்து நம்ம மோந்து பார்த்தாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நுரையீரல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். உடம்பு உடம்பு ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நல்லா வந்து குணமாகும். அதனால வந்து இது வயசானவங்க தான் இது மாதிரி செய்யணுமா, இல்லை கொஞ்சம் வயசுக்கான அப்படிலாம் கிடையாது. யாராக இருந்தாலும் நம்ம செய்யலாம். குழந்தைங்க முதற்கொண்டும் அந்த புகையை வந்து பக்கத்தில் பிடிக்கக்கூடாது, தூரமாக நம்ம ரூமில் வச்சிடணும். ரூமில் போட்டோம்னா புகை மூட்டமாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன கதவை லைட்டாக திறந்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம வந்து உள்ளே வந்து காலையில் ஒரு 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 இருபது வாட்டி, ஒரு முப்பது வாட்டி நல்லா அப்படி மூச்சை இழுத்து அப்படியே மூச்சை விடணும். அந்த மாதிரி இல்லை வாயை வாயை நல்லா இப்படி திறந்து அப்படி இழுத்து நம்ம இது பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணம் நம்ம உடம்புல போய் அந்த சைனஸ் பிரச்சனையை நல்லா வந்து குணமாக்கிறோம். பெரும்பாலும் வந்து இதை வந்து இதை வந்து கிடைக்கக்கூடியாத மருந்துலாம் கிடையாது. வீட்டிலேயே சுலபமாக கிடைக்கக்கூடிய மருந்து தான். இதுக்காக நம்ம தினைக்கும் நம்ம வந்து பஃப் அடிச்சுக்கிட்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு தலைவலிக்கு தலைவலிக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு அதெல்லாம் இல்லாமல் இயற்கையாக இந்த மருந்து நம்ம சாப்பிடும்போது நான் எவ்வளோ வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த வீடியோஸை பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு வந்து எப்படின்னா அதோட மருத்துவ குணங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். என்னடா இவங்க இப்படி கோபமாக பேசுகிறான்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ஒரு நம்ம நல்லது சொல்லியும் சில பேர் வந்து எப்படின்னா ஏற்றுக்க, அதாவது எப்படி சொல்ல மறுக்கிறாங்க. மறுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இப்போ இல்லை காட்டுறதில்ல ஓடிக்கிட்டே இருக்கணும். வீடியோஸும் பார்த்தீங்கன்னா நிதானமாக நம்ம இருந்து அந்த வீடியோ பார்த்தோம்னு சொல்லிட்டு அந்த பொறுமை கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து நிறைய நான் போட முடியும். நிறைய வீடியோ நான் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நல்லா இந்த மருந்துகளை வந்து கொண்டு போக பாருங்கள். சரிங்களா? வணக்கம். மேற்கொண்டு இதை இதோட தொடர்பு வந்து உங்களுக்கு வந்து விவரம் பற்றி உங்களுக்கு தெரியணும்னா nine double four five one zero eight zero seven zero இந்த நம்பருக்கு வந்து கூப்பிடலாம். கூப்பிட்டா நான் அதுக்கு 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 முறையாக என்னென்ன உங்களுக்கு தேவையோ இதை வந்து நான் சொல்லுவேன். இந்த மருந்தெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க நூறு சதவீதம் நன்மை அடையக்கூடிய விஷயம் பற்றி தான் நான் இந்த வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு நான் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோடய வீடியோஸை வந்து சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஏன்னா எல்லாத்துக்கும் நிறைய நான் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள்.